பொங்கல் வந்தாச்சு, தை பிறந்தால் வழி பிறக்கும் அப்படின்ற பாசிட்டிவ் நோட்டோட times now செய்தி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு ரொம்ப சுற்றி வலிக்காமல் நேராக பாயிண்ட்டுக்கு வந்துடுறேன். பொங்கல் அப்படின்னு சொன்னதும் நம்மளுக்கு ஃபஸ்ட் ஞாபகம் வருது கரும்பு, மாடு, அதுக்கப்புறம் கலர் கலரான ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் சூப்பரான ஊர், வைபு, இதெல்லாம் தான். இதுக்கு முன்னாடி நம்மளுக்கு ஞாபகம் வருது காலைல எழுந்தோடனே வீட்டு வாசலில் இருக்கக்கூடிய கோலம். இந்த கோலம் வீட்டு வாசல் முன்னாடி மட்டும் இல்லாமல் பொங்கல் அதுவுமா வீட்டுக்கு நடுவில் பூஜை அறைக்கு முன்னாடி ஏன் பொங்கல் பானையில் கூட இந்த கோல டிசைன் வரைஞ்சிருப்பாங்க. இந்த கோல டிசைன் இந்த ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வேணும் அப்படின்னா நம்ம யூடியூப்பில் போய் சர்ச் பண்ணுவோம். ஆனால் பாதி நேரம் நம்மளுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகிற மாதிரி ஒரு டிசைன் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் இதுக்கு ஒரு சூப்பரான சொல்யூஷன் கொண்டு வந்திருக்காரு நம்மளோட மதுரைக்காரட்டைக்கு நீச்சல்காரர் அவர்கள். கோலத்துக்காகவே ரொம்பவே ஸ்பெஷலாக kola surabi அப்படின்ற ஒரு டூலை வந்து உருவாக்கியிருக்காரு. அந்த டூல் எப்படி யூஸ் பண்ணணும், அதுக்கப்புறம் அந்த டூலில் என்னெல்லாம் ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்றத அவர்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
வணக்கம், neechalkaran வந்திருக்காரு. சரி, அவரை பத்தி இன்ட்ரோ வந்து நான் சொல்றதை விட அவரே இன்னும் சொன்னா நல்லா இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து மதுரையை சேர்ந்த நபர். நான் வந்து ஒரு தனியார் மென்பொருள் நிறுவனத்தில பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். அதுபோக தமிழ் கணினியில கொஞ்சம் ஆர்வம் இருக்கனால வந்து சில மென்பொருட்கள், குறிப்பா வாணி, kola surabi, சுலுகு இந்த மாதிரி தமிழர் சார்ந்த இல்ல தமிழ் சார்ந்த சில மென்பொருட்கள உருவாக்கியிருக்கேன். இணையத்தில அது போக நிறையா தொடர்ந்து எழுதவும், தொழில்நுட்பம் சார்ந்து பகிர்ந்து கொண்டு வந்துட்டு
ஓகே, இப்போ உங்களோட டூல்ஸ் எல்லாமே இப்போ நீங்க தமிழ் சார்ந்ததா இருக்கு அப்படின்னு சொல்றதுலயே தெரிஞ்சுது. தமிழ் மீது எங்க இருந்து உங்களுக்கு ஆர்வம் வந்துச்சு?
அது குறிப்பிட்டு எதுன்னு சொல்ல முடியல. நான் முக்கியமா என்ன நினைக்கிறேன்னா, நான் வந்து பணிச்சூழல் காரணமாக நான் மதுரையை விட்டு வேறு ஒரு மாநிலத்துக்கு போயிருந்தேன். புனே மாரியான நகரங்கள்ல வாழக்கூடிய வாய்ப்பு கிடைச்சனால, தமிழை விட்டு அல்லது தமிழர்களை விட்டு தூரமா இருக்கனால வந்து, தமிழ் சார்ந்து நம்ம ஏதாவது படிக்கணும், அல்லது ஏதாவது அது பயன்படுத்தணும் அப்படின்னு சொல்லி இணையத்தில வந்து நான் அப்பதான் வந்து இணையத்தில வந்து தமிழ் சார்ந்து அதிகமா வாசிக்க ஆரம்பிச்சேன், எழுத ஆரம்பிச்சேன். அதுலேருந்து தான் வந்து அதனுடைய ஆர்வமும் தொடங்கி இருந்துச்சு. ஏன்னா என்ன சுத்தி இருக்கவங்கலாம் வந்து ஹிந்தி பேசக்கூடியவங்க. அப்ப நான் வந்து சரி தமிழ் சார்ந்து நம்ம இணையத்திலயாவது நம்ம எழுதுவோம், இயங்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த வந்து ஆர்வமா நான் பார்க்குறேன். ஏன்னா அந்த காலகட்டத்தில தான் நான் வந்து எழுதவும் ஆரம்பிச்சேன். என்னுடைய மென்பொருட்களோ அல்லது மற்ற தமிழர் சார்ந்த மென்பொருட்கள உருவாக்க வாய்ப்பா இருந்துச்சு. அது ஒரு காரணமா இருக்கும்னு நினைக்கிறேன். மத்தபடிக்கு நம்மள சுத்தி இயங்கக்கூடியவர்களுடைய வாசிப்பு, அவங்கள தொடர்ந்து பார்க்கக்கூடியதுனால இந்த ஆர்வம் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
சரி, இப்ப வந்து kola surabi பத்தி பேசலாம். இது எங்க இருந்து ஆரம்பிச்சது? இந்த ஐடியா வந்து எப்படி உங்களுக்கு திடீர்னு வந்துச்சு?
இது ஒரு நல்ல கேள்வி. kola surabi பொறுத்தவரைக்கும் எப்படின்னா, நம்ம பொதுவா நம்ம வீடுகள்ல வந்து கோலம் போடுவோம். நான் சின்ன பிள்ளையா இருக்கையில வந்து எங்க அம்மாவுடைய கோல நோட்ல நான் வந்து சும்மா கிறுக்குவேன். சின்ன சின்னதா வரைவேன். அதோட அதில பெரிய ஆர்வம் இல்ல. அதோட விட்டுட்டேன். ஆனா இணையத்துல வந்ததுக்கப்புறம் வந்து இந்த 2012, 2011 இந்த காலகட்டத்தில பார்த்தீங்கன்னா, நான் எதார்த்தமா வாசிக்கையில தமிழர் சார்ந்த கலை வடிவங்கள் என்னென்ன இருக்கு அப்படின்னு பார்க்குறப்ப வந்து, அப்ப ஜல்லிக்கட்டா இருந்தாலும் சரி, ஆடுபுலி ஆட்டம், இந்த மாரி வெவ்வேறு வகையில வந்து அறிவு சார்ந்த நம்மளுடைய கலைகள் இருக்கும். அதுல ஒன்று வந்து இந்த கோலம் அப்படின்னு நான் பார்த்தேன். அதுல வந்து சில ஆய்வுக் கட்டுரைகள்லாம் நான் பார்த்தேன். அப்ப வந்து கணிதத்தினுடைய தன்மைய வச்சு கோலத்த வந்து நம்ம வகைப்படுத்த முடியும். கணிதத்தினுடைய தன்மையில கோலத்த வந்து நம்மள உருவாக்க முடியும், வகைப்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி சில ஆய்வுக் கட்டுரைகள் வந்து நான் பார்த்தேன். அப்ப எனக்கு அதுல கொஞ்சம் ஆர்வம் வந்துச்சு. எனக்கு இயற்கையில வந்து கொஞ்சம் கணிதமும் எனக்கு கொஞ்சம் பிடிச்ச துறை. அப்போ வந்துச்சு நம்ம விளையாடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கணித பண்புகள்ல வந்து இந்த கோலத்தினுடைய வடிவங்கள போட்டு பார்க்க முடியுமா அப்படின்னு சொல்லி போட்டு பார்த்து, அது கொஞ்சம் நல்லா வந்ததுக்கப்புறம் ஒரு செயலியா உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி ஒரு இணையதளமா நான் வந்து Kolasurabhi அப்படின்ற பேர்ல உருவாக்குனேன். இது ஒரு விளையாட்டு போக்குல உருவாக்குனது தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 12, 13 ஆண்டுகள் ஆயிருக்கும் அதனுடைய ஆரம்பத்துல இருந்து. அதற்கு பிறகு பல்வேறு நிலைகள் அது வந்து வளர்ந்து வளர்ந்து இப்போ வந்து கொஞ்சம் ஒரு முழுமையான இன்னும் கொஞ்சம் நவீனமான கோலங்கள வந்து இதால இப்ப உருவாக்க முடியுது. அதனுடைய வரலாறுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாரி தான் எதார்த்தமா விளையாட்டு போக்கா ஆரம்பிச்சது இப்ப இந்த அளவுக்கு வந்து.
ஆக்சுவலா நீங்க வந்து கோலம் வந்து மேத்ஸுக்கும், ஷேப்ஸுக்கும் வந்து கம்பேர் பண்றதே ரொம்பவே இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு. அத பத்தி இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலா சொன்னா நல்லா இருக்கும்.
நம்ம வந்து நான் எப்படி பார்க்கிறேன்னா, கோலத்த பொறுத்தவரைக்கும் ஒரு கணிதமும், அதே மாரி வடிவியலும் சேர்ந்த ஒரு கூட்டணியா தான் வந்து இந்த கோலத்த பார்க்கிறேன். கோலத்தினுடைய வடிவங்கள் பார்த்தீங்கன்னா, நான் ஸ்க்ரீன்ல கூட உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்ப அடிப்படையில பார்த்தீங்கன்னா, கோலங்கள்ல வந்து நம்ம வந்து ஒரு 16 வகையான வடிவங்கள வச்சு தான் நம்ம வந்து கோலத்த போடுவோம். நீங்க இங்க பார்த்தீங்கன்னா தெரியும். நம்ம வந்து ஆங்கிலத்தில காம்பினேஷன் சொல்லுவோம். தமிழ்ல சேர்மானம். இதுல பார்த்தீங்கன்னா, இந்த இந்த வடிவம் பார்த்தீங்கன்னா, ஒரு முறை அது ஒரு வட்டமா இருக்கும். எந்த ஒரு பக்கத்தையும் தொட்டிருக்காது. இதே இது இன்னொரு வகையான வட்டம் பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் மட்டும் தொட்டிருக்கும். இது வந்து 4 பக்கமும் தொட்டிருந்துச்சா 4 வகையான வடிவங்கள் இருக்கும். இந்த வடிவத்தை பார்த்தீங்கன்னா, இது வந்து 2 முனையை தொட்டிருக்கும். அந்த சதுரமா நீங்க யூகிச்சீங்கன்னா, சதுரத்துல 2 பக்கத்தை மட்டும் இந்த வடிவங்கள் தொட்டிருக்கும். அப்படி அந்த சேர்மானம் படி பார்த்தீங்கன்னா, மொத்தம் 16 வடிவங்கள் இருக்கும். நீங்க அந்த 16 வடிவத்தை தான் வந்து வெவ்வேறு வகையில நம்ம போடுறப்ப வந்து நமக்கு வந்து ஒரு ஒரு கோலம் வருது. நீங்க இங்க இந்த வடிவத்துல நீங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு உதாரணத்துக்காக நான் கோலம். இதுல இருக்கக்கூடிய அந்த ஒவ்வொரு புள்ளிகளையும் நீங்க வெட்டினீங்கன்னா இந்த வடிவம் தான் வரும். அப்ப இந்த 16 வகையான சேர்மானத்தை அழகான கோணத்துல, ஏன்னா கோலத்துக்குன்னு சில ஒரு அழகியல் விதிகள் இருக்கு. உதாரணத்துக்கு வலது பக்கமா இருக்கக்கூடிய அதே வடிவம் தான் இடது பக்கமாகவும் இருக்கணும். சில நேரங்கள்ல மேல் பக்கம் இருக்கக்கூடிய கோலம் அதே மாதிரி தான் கீழ் பக்கமாகவும் இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரெஃப்ளெக்ஷனாவோ அல்லது மிரர் இமேஜ் சொல்லலாம் நம்ம ஆங்கிலத்துல. அந்த அழகும் சேர்ந்து இருந்தா தான் வந்து ஒரு கோலத்துக்கான தன்மை இருக்கும். அதையும் இதுல பொருத்தி இந்த செருமானத்தையும் நம்ம போடுறப்ப வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு கோலம் வருது. இது வந்து அடிப்படையான வடிவங்கள் தான். 6 பட்டைகளை வச்சு நம்ம உருவாக்குற கோலம். இதே இது வந்து அடுத்த நிலையை பார்த்தீங்கன்னா, 6க்கு பதிலாக 8 வகையான முனைகளை வந்து நம்ம கோலத்துல சொல்ல முடியும். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஒரு சதுரத்தை யோசிச்சீங்கன்னா, சதுரத்தினுடைய 4 பக்கமும் 4 முனைகளையும் சேர்த்தீங்கன்னா 8 வகையான புள்ளிகள் கிடைக்கும். அந்த 8 புள்ளிகளும் வந்து வெவ்வேறு வகையான சேர்மானத்துல இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, ஒரு பக்கம் மட்டும் தொட்டிருக்கக்கூடிய வடிவம்னு பார்த்தீங்கன்னா 8 வரும். 2 பக்கம் தொட்டிருக்கக்கூடிய வடிவங்கள் பார்த்தீங்கன்னா 28 வடிவங்கள் இருக்கும். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். இது ஒரு வகை, இது ஒரு வகை. அந்த மாதிரி போட்டீங்கன்னா மொத்தமா பார்த்தீங்கன்னா 117 வகையில வந்து இந்த வடிவங்கள் வரும். எப்படின்னா கொஞ்சம் நவீனமான கோல வடிவங்களுக்கு போடுறதுக்கு. இது இங்க நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கோலத்தை. நம்ம வெளியேந்து பார்க்கையில வந்து இது ஒரு ஒரு வெறும் ஒரு கோடுகளாக இருக்கும். யாரோ ஒரு கற்பனையில வரைஞ்சிருப்பாங்கன்னு நம்ம நினைப்போம். ஆனா உள்ள போய் பார்க்குறப்ப வந்து இந்த ஒவ்வொரு புள்ளிக்குள்ளேயும் வந்து ஒரு ஒரு பெர்முடேஷன் காம்பினேஷன் தான் இருக்கு. அதை நம்ம அழகான வடிவத்துல நம்ம போடுறப்ப வந்து இந்த இந்த வடிவம் வருது. இங்க பாத்தீங்கன்னா இந்த இந்த பர்டிகுலரான அந்த ஷேப் பாத்தீங்கன்னா ஒரு முனையை தொட்டிருக்கும். அதாவது கீழ் இடது முனையை தொட்டிருக்கும். இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கீழ் வலது முனையை தொட்டிருக்கும். அந்த மாதிரி ரெண்டு பக்கம் பக்கம் இருக்கக்கூடிய புள்ளிகள் வந்து டச் பண்ற இடம், தொடக்கூடிய இடங்கள் வந்து ஒத்து போகணும். அப்பதான் வந்து இந்த கோலம் வந்து அழகா இருக்கும். எங்கேயுமே வந்து விடுபட்ட கோடுகள் இருக்காது. அது ஒரு இன்னொரு விதியை நம்ம சொல்லலாம் கோலத்துல. எங்கேயுமே பாத்தீங்கன்னா அந்த ஒரு கோடு வந்து பாதியோட நிக்காது, அது ஒரு முழுமை அடைஞ்சிருக்கும். அந்த மாதிரி இந்த மொத்த வடிவத்தையும் நம்ம வந்து ஒரு கணினியில நான் சொன்ன மாதிரி சேர்மானங்கள் அந்த காம்பினேஷன் போட்டு அதை உருவாக்குறப்ப வந்து நமக்கு வந்து ஒரு அழகான கோலம் வருது.
சரி, உங்கள பொறுத்த வரைக்கும் கோலத்தோட முக்கியத்துவம் என்ன? அதுக்கான ஹிஸ்டரி என்ன?
இந்த கோலத்தை பத்தின அந்த ஆராய்ச்சி தொடங்குறப்ப வந்து அப்பதான் தெரியுது, tamilnadu மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க வந்து கோலங்கள் இருக்கு. கோலத்தை வந்து பயன்படுத்துறாங்க. ஆனா வெவ்வேறு பேர்கள்ல பயன்படுத்துவாங்க. பெரும்பாலும் நமக்கு தெரிஞ்ச ஒரு பேரு பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில வந்து rangoli ன்னு சொல்லுவாங்க, நம்ம வந்து கோலம்னு சொல்றோம். அதே வந்து பக்கத்து மாநிலங்களான கர்நாடகா, கேரளாலாம் பார்த்தீங்கன்னா இப்ப பார்த்தீங்கன்னா வந்து tamilnaduல தான் கோலமும் கேரளால கோலம்னு சொல்றோம். ஆந்திரால பார்த்தீங்கன்னா முகுலு அப்படின்ற பேர்ல சொல்றாங்க. கர்நாடகால பார்த்தீங்கன்னா ரங்கவல்லி அப்படின்ற பேர்ல சொல்றாங்க. பீகார்ல பார்த்தீங்கன்னா அரிப்பன் அப்படின்ற பேரு, பெங்காலில வந்து அல்போனா, இந்த மாதிரி வந்து வெவ்வேறு பேர்கள்ல வந்து இந்தியா முழுக்க இந்த கோலங்கள் இருக்கு. அப்புறம் நினைச்சேன், சரி இந்தியா முழுக்க மட்டும்தான் அந்த கோலங்கள் பரவி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, அது மட்டும் இல்ல, வேற வேற நாடுகள்ல இதே வடிவங்கள்ல வேறு வேறு பேர்கள்ல இருக்கு. ஆனா அது வந்து அடிப்படையில கோலம்னு சொல்ல முடியாது, அந்த கோலத்தினுடைய அதே தன்மை இருக்காது. ஆனா அதோட வரலாறுன்னு பாத்தீங்கன்னா, எப்ப வந்து நம்ம ஓவிய எழுத்துக்கள் நம்ம தொடங்கணுமோ அப்போ வந்து அந்த ஓவியத்துல இருந்து கோலம் மாதிரியான தன்மைகள், அந்த மாதிரியான ஓவியங்கள்ல இருந்து வெவ்வேறு வடிவங்கள் உருவாகியிருக்கு. அப்படி பாத்தீங்கன்னா சோனா ஓவியங்கள் சொல்லக்கூடியது வந்து அங்கோலா மாதிரியான பகுதிகளில் வந்து இருக்கு. அதே மாதிரி வந்து செலிட்டிக் நாட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ரோமன் எம்பையர்ல வந்து அந்த மாதிரியான வடிவங்கள்ல போட்டிருப்பாங்க. அதே மாதிரி சீனால கூட வந்து விதவிதமான வடிவங்கள்ல வந்து அந்த நாட்டுன்னு சொல்லக்கூடியதை வந்து உருவாக்கிருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னா பெரிய அல்லது வந்து பழமையான சமூகங்கள்ல எல்லாமே, குறிப்பா நாகரிகங்கள் எல்லாமே வந்து ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு வடிவத்தை வந்து அவங்க உருவாக்கியிருக்காங்க அப்படின்னு தெரியுது. கீழடியில கூட பாத்தீங்கன்னா விதவிதமான ஓவிய வடிவங்கள் தெரியும். நமக்கு வந்து அது எழுத்தா அல்லது வந்து ஒரு ஒரு கோலம் மாதிரியான ஒரு வடிவமா நமக்கு தெரியாது. அது தொடர்பான ஆய்வுகள் போயிட்டு இருக்கு.
நான் என்ன பார்க்கிறேன்னா வந்து அந்த கோலம்ன்றது வந்து ஒரு எழுத்துக்கு முன்னாடி உருவான ஒரு வடிவமாக இருக்கும். அந்த வடிவம் உலகத்துல இருக்கக்கூடிய தொன்மையான எல்லா நாகரிகங்கள்லயும் அது தொடர்ந்து இருக்கு. அத பின்பற்றி ஒரு தொடர்ச்சி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல இருக்கு அப்படின்னு நான் பார்க்கிறேன். இப்ப நான் சொன்ன அந்த சைனீஸ் நாட்டா இருந்தாலும் சரி, அல்லது சோனா டிராயிங்கா இருந்தாலும் சரி, இதெல்லாமே வந்து சுவர்கள்லையும் அல்லது மணல்கள்லையும், மணல் மேடுகள்லையும் வரைஞ்ச படிவங்கள் அந்த அந்த மாதிரியான வரலாற்று சூழல்கள் தான் இருக்கு. அந்த நாட்டுல யாருமே வந்து அதை இன்னும் நடைமுறை வாழ்க்கையில பயன்படுத்தல. ஆனா தமிழ்நாட்டுல அப்படி கிடையாது. நம்ம தினமும் நம்முடைய வாசல்கள்லயோ, நம்மளது கோவில்கள்லயோ அல்லது மரபு சின்னங்கள்லயோ வந்து அந்த கோலங்கள பார்க்க முடியுது. அப்ப நான் அதோட வரலாற்று வந்து நம்ம வந்து தொடர்ச்சியை நான் வந்து இந்த கோலங்கள்ல நான் பார்க்கிறேன். அப்ப வந்து ஒரு அதுக்கான ஒரு வரலாற்று பின்புலமும் இருக்கு. ஒரு கணினி பின்புலமும் அதுக்கு இருக்குன்னு நான் பார்க்கிறேன்.
கோலம் போடுறதுக்கு அப்படின்னு ஏதாச்சும் ஒரு சோல் பர்ப்பஸ் இருக்கா சார்?
நெறைய பேர் வந்து நமக்கு நம்ம பாட்டியோ, அம்மாவோ சொல்லி கேட்டிருப்போம். பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, கோலம் போட்டோம்னா வந்து மனது வந்து ரொம்ப அமைதியா இருக்கும், ரிலாக்ஸா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அதெல்லாம் வந்து செவி வழி செய்தியா இருக்கும். நம்ம வந்து விட்டு கூட போனா கூட, சில ஆய்வு கட்டுரைகள் வந்திருக்கு. குறிப்பா நீங்க வந்து கோலம் பத்தின ஆய்வுகள்ல பார்த்தீங்கன்னா, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இது வந்து ஒரு கணிதத்தன்மை இருக்கனால, அந்த கோலத்த பழகுனவங்க பார்த்தீங்கன்னா, கணிதத்துல வந்து நல்ல ஒரு கூர்மையான சிந்தனை இருக்கும் அப்படின்னு சொல்லி ஆய்வுகள் சொல்லுது. ஏன்னா கோலங்கள வந்து பொதுவான பொதுவான ஒரு புதிய நபர்களால போட முடியாது. அந்த புள்ளிகள் வந்து சரியா கோடு சேருதா அப்படின்னு சொல்லி அவங்க வரைஞ்சு பார்க்கிறப்ப தெரியும். அப்ப வந்து ஒரு கணித பயிற்சிய வந்து மூளைக்கு வந்து இந்த கோலம் கொடுப்பது முதல் அறிவியல் பூர்வமான ஒரு பார்வையா பார்க்கிறேன். 2வது பார்த்தீங்கன்னா, அந்த அழகு வந்து நமக்கு வந்து ஒரு புத்துணர்ச்சிய கொடுக்கும். நான் வரைஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா, அந்த கோலத்த பார்க்கிறப்பயே வந்து ஒரு மனசு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். நாம மட்டும் இல்லாம நம்மள சுற்றி இருக்கவங்களுக்கும் ஒரு மகிழ்ச்சிய கொடுக்குது. இது 2மே வந்து ஒரு அறிவியல் காரணமா பார்க்கிறேன். பொதுவாக நமக்கு வாழ்வியல்ல பார்த்தீங்கன்னா, கோலம் வந்து வாசல்ல அழகா இருந்துச்சுன்னா, அன்னைக்கு முழுக்க அந்த வாசல்ல கடந்து போறவங்களுக்கும் சரி, நம்ம வீட்டுக்குள்ள வரவங்களுக்கும் சரி, ஒரு மகிழ்ச்சிய குடுக்கும். இன்னும் கொஞ்சம் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா வந்து அரிசி மாவுல தான் வந்து கோலங்கள் போடுவாங்க. அப்போ வந்து வேறு சில உயிரினங்களும் கூட அந்த கோலத்த சாப்பிட்டு அதுக்கும் ஒரு ஒரு உணவு அளிச்ச மாரியான ஒரு திருப்தி இருக்கும். அதுதான் வந்து முன்னாடி காலத்துல ஒரு ஒரு சமய ரீதியாக பார்த்தீங்கன்னா, கோலத்த வந்து அவங்க அப்படிதான் சொல்றாங்க. அரிசி மாவுல கோலம் போடுறப்ப வந்து மற்ற ஜீவன்களும் சாப்பிடுது அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஒரு ஆன்மீக ரீதியான ஒரு காரணமா எடுத்துக்கிட்டா கூட. அறிவியல் பூர்வமா பார்த்தீங்கன்னா, கணித திறனையும், கற்பனை திறனையும் வந்து நமக்கு வந்து இந்த கோலங்கள் வந்து குடுக்குதுன்னு நான் பார்க்கிறேன்.
ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு. ஆக்சுவலா வந்து இதுக்கு முன்னாடி இப்ப இருக்கிற ஜெனரேஷன் பசில்ல வந்து ரொம்ப இன்வால்வ்டா இருக்காங்க. பட் நம்ம அந்த காலத்துல இருந்தே கோலத்த வந்து ஒரு பசிலா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றது நீங்க சொன்னதுக்கு அப்புறமா தான் ரியலைஸே பண்றேன் நானு. ஆக்சுவலா கோலம் அப்படின்றது ரொம்ப சாதாரண விஷயமா பார்க்கக்கூடியது. ஆனா இதுல இவ்ளோ ஹிஸ்டரி, அதுக்கப்புறமா சயின்டிஃபிக்கலா ஷேப்ஸ், மேக்ஸ்ன்ட்டு ஒரு பெரிய எக்ஸ்பிளனேஷனே குடுத்திருக்கீங்க. சரி, புத்தகங்கள் பத்தி சொல்லியிருந்தீங்க இல்லையா? இது என்ன மாதிரியான புத்தகங்கள்?
இந்த கோலங்கள் வந்து நெறைய பேரு இத பயன்படுத்தணும். இந்த கணித தன்மைய அவங்க புரிஞ்சுக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. அதனால என்ன பண்ணேன்னா வந்து இந்த கோலத்த வந்து ஒரு புத்தக வடிவத்துல வந்து நீங்க இங்க பார்க்கலாம். இது வந்து அமேசான்லயும் ஒரு பிரிண்ட் ஆன் டிமாண்ட்ல இருக்கும். பிஓடி முறையில இருக்கும். நீங்க அதுல போயும் வாங்கிக்கலாம். அல்லது வந்து பிடிஎஃபாவும் இருக்கு. அந்த பிடிஎஃப் நீங்க எடுத்து அச்சடிச்சும் நீங்க கூட உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து கொடுக்கலாம். அடிப்படையில இந்த கோலங்கள் எப்படின்னா, நாம வந்து சின்ன வயசுல பார்த்திருப்போம். கோல புத்தகம்னு சொல்லி கடைகள்ல விப்பாங்க. அது பார்த்தீங்கன்னா, விதவிதமான வடிவங்கள்ல தான் அந்த கோலங்கள் இருக்குமே தவிர, வரைஞ்சு பழகுறதுக்கு வந்து அது வாய்ப்பா இருக்காது. எங்கேயுமே வந்து வரையறதுக்கான அந்த இடங்கள் இருக்காது. அந்த அந்த ஒரு இடைவெளியை வந்து போக்குறதுக்காக வந்து இந்த முயற்சி பண்ணியிருக்கேன். இந்த பிடிஎஃபாவா இருந்தாலும் சரி, இந்த பிஓடி இந்த புத்தகமா இருந்தாலும் சரி, நீங்க அச்சுல எடுத்து பார்த்தீங்கன்னா வந்து, ஒரு கோலத்த வந்து வெறும் புள்ளிகள்ல போட்டு, நீங்க வந்து அத வந்து ட்ரேஸ் பண்ற மாரியும் இருக்கும். நீங்க சின்னதா ஒரு மெல்லிய கோடு இருக்கும். அந்த கோடு மேலேயே நீங்க கோலத்த வரைஞ்சு பார்க்கலாம். 4 புள்ளி, 6 புள்ளி, 7 புள்ளி அப்படின்னு சொல்லி சின்ன அளவுல இருந்து பெரிய அளவு வரைக்கும் அந்த அந்த விதவிதமான கோலங்கள வந்து அந்த புத்தகத்துல இருக்கும். இது குறிப்பா வந்து குழந்தைகள் வந்து அத அத பழகி பார்க்கறதுக்காக அந்த கோல புத்தகம் இருக்கும். அதுல வந்து ட்ரேஸ் பண்ணலாம். அதே மாரி வந்து பாதி மட்டும் வரைஞ்சு மீதி வரையாத கோலங்கள் இருக்கும். அதை வந்து அவங்களுடைய அந்த கற்பனை திறன்ல வந்து அந்த அந்த வளைவுகள போட்டு கோலத்த உருவாக்கலாம். அடிப்படையில வந்து இந்த புத்தகம் வந்து கோலத்த வந்து குழந்தைகளுக்கு வந்து ஒரு மகிழ்ச்சி ஊட்டக்கூடிய வகையில வந்து கற்றுக்கொள்ளணும். அந்த நோக்கத்துல வந்து அந்த 2 புத்தகமும் வந்திருக்கு. ஆர்வம் இருக்கவங்க நீங்க வாங்கியும் பார்க்கலாம்.
இப்போ நீங்க வந்து kola surabi மாதிரியே நெறைய டூல்ஸ் வந்து டெவலப் பண்ணியிருக்கீங்க. என்ன மாதிரியான டூல்ஸ் எல்லாம் நீங்க டெவலப் பண்ணியிருக்கீங்க?
கோல சுரபிய தவிர்த்து பார்த்தீங்கன்னா, குறிப்பா மொழி சார்ந்து வாணி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு கருவி இருக்கு. அதுல வந்து நீங்க உள்ளடக்கங்கள போட்டீங்கன்னா, அதுல வந்து எழுத்து பிழைகளையோ, அ அ பொருள் பிழைகள்லாம் வந்து அது திருத்தி உங்களுக்கு குடுக்கும். அந்த மாரி ஒரு கருவி. அப்புறம் சில மொழிபெயர்ப்பு கருவிகள் பண்ணியிருக்கேன். குறிப்பா இந்திய மொழிகளுக்கு இப்ப மலையாளத்திலிருந்து தமிழுக்கு மாத்தவோ, அல்லது தமிழ்லேருந்து தெலுங்குக்கு மாத்துறதோ, இந்த மாரியான மொழிபெயர்ப்பு முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கேன். அது வந்து 100% மொழிபெயர்ப்பு வந்து துல்லியமாக இல்லாட்டி கூட, நம்ம விதிகள் அடிப்படையில வந்து ஒரு 80, 95 விழுக்காடு வந்து அது வந்து மொழிபெயர்க்கும். அந்த மாரி ஒரு சில கருவிகள். அப்புறம் வந்து என்கோடிங் கன்வெர்ட்டர்ஸ் சிலது உருவாக்கியிருக்கேன். அது எப்படின்னா வந்து, நீங்க யூனிகோடு அல்லாத ஒரு குறியாக்கத்துல எழுதியிருந்தீங்கன்னா, இப்ப பாமினியோ, டிஸ்கி, டேம் அப்படின்னு சொல்லி நிறைய குறியாக்கங்கள் இருக்கு. அதை போட்டாலும் அதையும் வந்து உங்களுக்கு மாற்றி கொடுக்கக்கூடியது. சில எழுத்துருக்கள் வடிவமைச்சிருக்கேன். அதே மாதிரி ஏற்கனவே உருவான எழுத்துருக்களை வந்து சீர்படுத்தி பொது வழியிலே பகிர்ந்திருக்கேன். இந்த மாதிரி சில பணிகள் செஞ்சிருக்கேன்.
ஓகே. சரி, உங்களோட அப்கமிங் டூல்ஸ் பத்தி சொல்ல முடியுமா? ஏதாவது ப்ராஜெக்ட்ஸ், ஏதாவது இன்ட்ரஸ்டிங்கான டூல்ஸ்?
கட்டாயம். இந்த கோலத்துல பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் நம்ம வந்து அந்த சதுரமாக வரைகிறது, அதே மாரி ஆங்குலர் கோலங்கள் இதுகள் தான் முடிச்சிருக்கோம். ஊடுபுள்ளி வந்து இன்னும் பண்ண முடியல. ஏன்னா ஊடுபுள்ளிக்கு பார்த்தீங்கன்னா, 6 கோணங்களா இருக்கும். 6 பக்கங்கள் இருக்கும்.
அது வந்து எதிர்காலத்துல ஒரு திட்டமா இருக்கு. அதே மாரி இந்த கோலத்த வந்து இது இது மட்டும் இல்லாம வெறும் 2Dயா மட்டும் இல்லாம 3D கோலங்கள வந்து நான் உருவாக்கியிருக்கேன். நீங்க கூட பார்க்கலாம், என்னுடைய இந்த தளத்துல போனீங்கன்னா, முப்பரிமாண கோலங்கள் இருக்கும். நீங்க இங்க திரையில பார்க்குறது பார்த்தீங்கன்னா, ஒரு ஆகுமென்டட் ரியாலிட்டில உருவான கோலம். இந்த கோலத்த வந்து நீங்க அந்த சரியான கருவிய பொருத்திக்கிட்டு, இந்த கோலத்த வந்து நீங்க எங்க வேணா நீங்க அப்படியே எடுத்து போட்டு போடலாம். நீங்க அந்த கோலத்துக்குள்ள நடந்து போலாம். அதே மாரி அந்த கோலத்த வந்து நீங்க 3D பிரிண்டர்ல கூட அச்சடிச்சு நீங்க பயன்படுத்திக்கலாம். இது மாரி ஒரு 12க்கும் மேற்பட்ட சில மாடல்ஸ் வந்து நான் இங்க உருவாக்கியிருக்கேன். அதே மாரி இந்த கோலத்த வந்து நான் அடுத்தடுத்த புதிய புதிய வடிவங்கள்ல வந்து உருவாக்கணும்னு ஒரு ஆசை இருக்கு. அதே மாரி வந்து கோலத்துல வந்து பசில்ஸ் நெறையா உருவாக்கலாம் அப்படின்னு ஆசை. பசில்ஸ் அப்படின்னு சொல்லப்போனா எப்படின்னா, நீங்க வந்து நான் சொன்ன மாரி இது வந்து கணிதம் சார்ந்தது தான் அந்த கோலம். அப்ப அந்த கணிதத்த வந்து மாணவர்களே வந்து கணிச்சு அ அ போட்டு பயன்படுத்துற மாரியான ஒரு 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 ஆப்பாகவோ அல்லது வந்து பிசிக்கல் டிவைஸாகவோ கூட நம்ம உருவாக்கலாம். கோலத்திலேயே சில பிசிக்கல் டிவைஸஸ் நெறையா சிலர்லாம் உருவாக்கியிருக்காங்க. அதே மாரி நீங்க ஆப்லயோ அந்த மாரி உருவாக்கலாம்னு ஒரு ஆசை இருக்கு. இதெல்லாம் வந்து எதிர்கால திட்டமா நான்.
ஐடி ஃபீல்ட்லயோ இல்லன்னா வந்து சிஸ்டம் யூஸ் பண்றவங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா தெரியக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. அதுவே வந்து இதுக்கு ரொம்ப பரிச்சயம் இல்லாதவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். அவங்க எப்படி வந்து இந்த டூல வந்து யூஸ் பண்றது?
நெறைய பேத்துக்கு வந்து கொஞ்சம் சிக்கல் இருக்கும். இணையதளத்துல எப்படி வந்து பார்க்கறது? நான் வந்து ஒரு சின்ன டெமோ கூட செஞ்சு காட்டுறேன். நீங்க நேரடியா வந்து கூகுள் அ அ போயிட்டு நீங்க kola surabi அப்படின்னு நீங்க அடிக்கலாம். நீங்க வந்து இப்ப கோல சுரபின்னு ஆங்கிலத்துல அடிச்சாலும் சரி, நீங்க தமிழ்ல அடிச்சாலும் சரி, நீங்க அடிச்சோனே வந்து உங்களுக்கு இந்த இந்த தளம் வரும். நீங்க அந்த தளத்தினுடைய பேர்ல பார்த்தீங்கன்னா, neechalkaran.com அப்படின்னு சொல்லி காட்டும். apps.neechalkaran.com அப்படின்னு சொல்லி காட்டும். அத நீங்க சொடுக்கி வரலாம். இது வந்து நீங்க கைபேசியில பண்ணாலும் சரி, கணினியில பண்ணாலும் சரி, உங்களுக்கு இந்த இந்த கோல சுரபின்ற அந்த பேர வச்சு நீங்க நேரடியா அந்த தளத்துக்கு வந்துக்கலாம். இது வந்து ஒரு இணையதளம் நான் சொன்ன மாரி, கைபேசியிலயும் வந்து நீங்க தொறக்க முடியும். தொறந்தோனே உங்களுக்கு இந்த மாரி ஒரு பக்கம் வரும். இந்த பக்கத்துல உங்களுக்கு நீங்க எந்த புள்ளிகள்ல உங்களுக்கு கோலம் போட போறீங்க அப்படின்னு நீங்க முன்னாடியே முடிவு பண்ணிக்கலாம். இப்ப உங்களுடைய வாசலுக்கு தகுந்த மாரியோ அல்லது பெரிய வெராண்டால பெரிய கோலம் போட போறீங்கன்னா, நீங்க இந்த புள்ளிகள வந்து நீங்க முடிவு பண்ணிக்கலாம். பொதுவா 7ன்னு இருக்கும். நீங்க வந்து இப்போ 9ன்னு வேணும்னா 9ன்னு வச்சுக்கலாம். நீங்க வச்ச அடுத்த நொடியே, அதாவது சின்ன திருத்தம் பண்ண உடனே வந்து ஒரு கோலத்த உருவாக்கிரும். அதற்கு பிறகு உங்களுக்கு பிடிச்ச வடிவங்கள்ல, எனக்கு வந்து வளைவு 1 மட்டும் போதும்னா அத நீங்க விட்டுடலாம். சதுரமாக வேணும் அப்படின்னா சதுரத்த வச்சுக்கலாம். இல்ல சாய் சதுரம் அப்படின்னா இங்க நீங்க தேர்வு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். நீங்க அத தேர்வு செய்ய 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 அந்த கோலம் மாறிக்கிட்டே இருக்கும். நீங்க கீழ வந்து பார்த்தீங்கன்னா வந்து, இந்த ஒரு ஒரு 3 வசதியும் இருக்கும். அது எப்படின்னா, நீங்க வந்து சுழல் வடிவமா போயிட்டு சுழல்னா வந்து அது எப்படின்னா, இப்ப இங்க நீங்க இங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த வடிவத்த பார்த்தீங்கன்னா, இதே வடிவம் அப்படியே சுழன்று அடுத்த பக்கம் வருதா, ரொட்டேஷன் ஆகுதா அப்படின்றது தான் இந்த வடிவு.
நிழல்ன்றது வந்து மிரர் இமேஜ், மேல இருக்கிறது அப்படியே கீழே வரணுமா? சீரற்றது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு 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 ரெஃப்ளெக்ஷனோ அல்லது மிரரோ இல்லாம ஃப்ரீ ஃப்ளோவா இருக்கும். அந்த மாதிரியான கோலங்கள் உங்களுக்கு அது வேணாலும் நீங்க தேர்வு செஞ்சுக்கலாம். இப்போ நீங்க இங்க பார்த்துக்கிட்டு இருக்க கோலம் பார்த்தீங்கன்னா மேல இருக்கக்கூடிய வடிவம் மாதிரியே கீழ்பக்கம் இருக்கும். நீங்க இந்த வடிவத்தை பார்த்தீங்கன்னா இருக்கும். அப்போ உங்களுக்கு எந்த வடிவம் உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை நீங்க தேர்வு செஞ்சு உருவாக்கிக்கலாம். சரி, இப்போ உருவாக்குனதுக்கு அப்புறம் இதை எப்படி நீங்க சேமிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அப்படியே வலது சொடுக்கு பண்ணீங்கன்னா சேவ் இமேஜஸ்ன்னு இருக்கும். நீங்க அதை சொடுக்கி நீங்க அந்த படத்தை அப்படியே நீங்க சேமிச்சுக்கலாம். உங்க கைபேசியா இருந்தாலும் அதே மாதிரி வந்து உங்களுடைய விரலை வச்சு நீங்க அதை அழுத்துனீங்கன்னா அந்த படம் வந்து டவுன்லோட் ஆயிரும். நீங்க அதை அப்படியே நீங்க சேமிச்சு வச்சுக்கலாம். நீங்க பின்னாடி இது எங்க வேணா நீங்க போட்டு பார்த்து பழகிக்கலாம். நீங்க இதே மாதிரி காப்பி இமேஜ் பண்ணிக்கலாம். நீங்க காப்பி இமேஜ் பண்ணி நீங்க ஒரு சமூக தளங்கள்லயோ வேற எங்கேயோ நீங்க பகிரணும்னா கூட நீங்க அந்த காப்பி இமேஜ் போட்டு நீங்க பகிர்ந்துக்கலாம். நீங்க திருப்பி இதை அழிக்கணும்னா கூட நீங்க அழிச்சிட்டு நீங்க முதல்ல இருந்து நீங்க வரைஞ்சிக்கலாம். சேமின்ற ஒரு வசதி இருக்கு. இதுவே வந்து தானாவே சேமிக்கும். நீங்க அந்த அந்த படத்தை வந்து நீங்க டவுன்லோட் பண்ணி உங்களுடைய டிரைவ்ல வந்து சேமிச்சிடும். இந்த வடிவங்கள்லாம் இருக்கு. ஒருவேளை உங்களுக்கு தமிழ்ல புரியாது, இல்லை வெளிநாட்டு மாணவர்களா இருக்கீங்க, தமிழ் எழுத்துக்களை புரியாட்டி கூட ஆங்கிலத்துல இந்த இடைமுகத்தை நீங்க மாத்திக்கலாம். மாத்திட்டும் நீங்க இந்த இந்த கோலசுரபியை நீங்க பயன்படுத்தி பார்க்கலாம்.
ஓகே. இந்த மாதிரி டூல்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கமர்ஷியலா எப்படி யூஸ்ஃபுல்லா இருக்கு?
கமர்ஷியல்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரியான கருவிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா, ஒரு சுய ஆர்வத்துல நம்ம உருவாக்குறது. இதுல வந்து வணிக ரீதியான பெரிய வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது. ஆனா வந்து நிறைய கத்துக்க முடியுது. இதுல கத்துக்கக்கூடிய அந்த கணிதம் பார்த்தீங்கன்னா, என்னோட தொழில் ரீதியா எனக்கு பயனளிக்குது. எப்படி நம்ம பெர்முடேஷன், காம்பினேஷனை வந்து எப்படிலாம் உருவாக்கலாம் அப்படின்ற ஒரு அனுபவம் இருக்கு பார்த்தீங்கன்னா, அது வந்து நமக்கு வெவ்வேறு நிலையில வந்து நம்மளை வந்து தரம் உயர்த்துது. என்னுடைய இந்த வாணி இந்த மாதிரியான கருவிகள்ல அந்த ஆய்வுகள் பார்த்தீங்கன்னா, என்னுடைய தமிழ் அறிவை வந்து அதிகப்படுத்த எனக்கு உதவியா இருக்கு. கமர்ஷியல் பண ரீதியாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரிய அளவுல கிடையாது. ஆனா வந்து உலகம் முழுக்க இதுக்கான பயனர்கள் இருக்காங்க. நிறையா பெரிய பெரிய ஆளுமைகள் வந்து அதை பயன்படுத்தி நல்லா இருக்குன்னு சொல்ற அந்த வார்த்தைகள் வந்து ரொம்ப மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கு. அதே மாதிரி கனடால இருக்கக்கூடிய தமிழ் இலக்கிய தோட்டமாக இருந்தாலும் சரி, தமிழக அரசும் சரி, அதே மாதிரி மதுரையில் இருக்கக்கூடிய டிஜிட்டல் அப்படின்னு சொல்லி அமைப்புகள், இவங்கெல்லாம் வந்து எனக்கு இந்த மாதிரியான கருவிகளுக்காக விருதுகள் கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரியான ஊக்கங்களும் அந்த மாதிரியான பயன்களை வந்து நான் சொல்ல முடியும். பொருளாதார ரீதியாக பெரிய இதுல வருவாய் கிடையாது. சின்ன சின்ன வருவாயின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கூகுள் ஆட் மூலமாக சின்ன சின்ன வருவாய் வரலாம். அது வந்து இந்த தளத்தை நிர்வாகம் செய்வதற்காக போகுமே தவிர பெரிய பொருளாதார ரீதியான வருமானம் கிடையாது. நானும் அதை நோக்கி நான் செய்ததும் இல்லை.
தமிழ் அதுக்கப்புறம் டெக், இது ரெண்டுத்தோட காம்பினேஷனுக்கு உங்களுக்கு கிடைச்ச ரெகக்னிஷன் ஏதாவது குறிப்பிட முடியுமா?
குறிப்பா பார்த்தீங்கன்னா, உலகம் முழுக்க இதுக்கான ஒரு வரவேற்பு இருக்கு. நிறைய பேர் பயன்படுத்துறாங்க. நான் குறிப்பிட்டு சொல்றதா இருந்துச்சுன்னா, எனக்கு முதல் முத வந்து மு. இளங்கோவன் அப்படின்னு சொல்லி ஒரு பேராசிரியர், புதுச்சேரியை சேர்ந்தவர். அவர் தான் வந்து என்னுடைய செயலியை பார்த்து நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி நாவி அப்படின்ற கருவியை பத்தி ஒரு வலைப்பதிவு எழுதியிருந்தாரு. அந்த வலைப்பதிவை பார்த்து நிறைய ஆசிரியர்கள்லாம் வந்து அப்பதான் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அது வந்து ஒரு பெரிய ஊக்கமா இருந்துச்சு. அங்கிருந்து தான் வந்து நிறையா பெரிய பெரிய நபர்கள், உதாரணத்துக்கு எழுத்தாளர் ஜோதிஜி, அதே மாதிரி இப்போ அண்மையில வந்து ப. ராகவன் எழுத்தாளர், அதே மாதிரி தமிழ்நாட்டு அளவுல வந்து எக்கச்சக்கமான எழுத்தாளர்கள் வந்து வாணியை பயன்படுத்துறாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டு அளவுல இருக்கு. ஒரு அரசு மட்டம்னு பார்த்தீங்கன்னா 2015 காலகட்டத்துல வந்து இப்போ செயலாளராக இருக்கக்கூடிய, நிதித்துறை செயலாளராக இருக்கக்கூடிய உதயச்சந்திரன் ஐயா வந்து அப்போ என்னை கூப்பிட்டிருந்தாரு. கூப்பிட்டு இந்த மென்பொருட்களை பார்த்து கேட்டு அரசுடைய அந்த மடிக்கணினியில கூட வந்து இந்த வாணியினுடைய மென்பொருள் போட்டு கொடுத்தோம். அப்ப அவருடைய கேள்விக்காக, அவர் கேட்டதுக்காக நம்ம வந்து போட்டு கொடுத்தோம். அது மட்டும் இல்லாம அரசு துறையில இருக்கக்கூடிய பல ஐஏஎஸ் ஆபீசர்ஸ்லாம் அதை பயன்படுத்துறாங்க. இப்ப குறிப்பா விருதுநகர் மாவட்ட ஐஏஎஸ் ஆபீசர் இருக்காரு ஜெயசீலன் சொல்லி, அவரு பெரும்பாலும் இதை பயன்படுத்தி நிறைய தடவை பாராட்டியும் பேசியிருக்காரு. இப்ப அதே மாதிரி வெளிநாடுகள்னு பாத்தீங்கன்னா இலங்கையில சேர்ந்த நிறைய நண்பர்கள் tamil அரித நுட்பியல் அப்படின்னு சொல்லி ஒரு அமைப்பு இருக்காங்க. அவங்களும் இதை நல்லா பயன்படுத்துவாங்க. அமெரிக்கால பாத்தீங்கன்னா இப்ப சமீபமாக இந்த ஜூன் மாதத்துல பாத்தீங்கன்னா ஒரு உத்தமம்னு சொல்லி ஒரு அமைப்பு நடத்தக்கூடிய மாநாட்டுக்கு வந்து என்னை கூப்பிட்டுருந்தாங்க. முழுக்க அந்த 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 மக்களே வந்து செலவு பண்ணி என்னை கூப்பிட்டுருந்தாங்க. அமெரிக்கா போயிட்டு வந்தேன். கனடால வந்து அதே மாதிரி சில நபர்கள் வந்து இதை பாராட்டி என்னை கனடாவுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. அதுல குறிப்பா எழுத்தாளர் ஆ. முத்துலிங்கம், அதே மாதிரி வந்து அமெரிக்காவை சேர்ந்த திருமூர்த்தி அப்படின்ற நபர், இவங்கெல்லாம் வந்து இதை பாராட்டி எனக்கு ஊக்கப்படுத்தி அந்த நாட்டுக்கும் கூப்பிட்டுருந்தாங்க. அமெரிக்கால பாத்தீங்கன்னா வந்து உத்தமம்ன்ற அமைப்பு வந்து அங்க கூப்பிட்டுருந்தாங்க. அந்த டெக்சாஸ் மாகாணத்துல இருக்கக்கூடிய பல்வேறு தமிழ் அமைப்புகள், குறிப்பா வந்து டேலஸ் மாகாண தமிழ் சங்கம் நினைக்கிறேன், அந்த ஒரு தமிழ் அமைப்பு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நிறைய நபர்கள் வந்து இதை பயன்படுத்துறாங்க. அமெரிக்கால இருக்கக்கூடிய வலைத்தமிழ் பார்த்தசாரதி அப்படின்ற ஒருவர் இருக்காரு. அவர் தான் வந்து இந்த வாணியை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறதுக்கு வந்து தொடர்ந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருக்காரு. நான் வந்து முத முத அந்த நாவி உருவாகுறப்ப வந்து வெறும் ஒரு பிளாக்ல தான் அந்த தளம் இயங்கிட்டு இருந்துச்சு. அதை வந்து ஒரு ஒரு நல்ல தளமாக மாற்றி அதை வந்து ஒரு எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய வகையில வந்து ஒரு இந்த பிளாட்ஃபார்ம் போட்டு கொடுத்தது பார்த்தீங்கன்னா வலைத்தமிழ் பார்த்தசாரதி நம்ம குறிப்பிடலாம். இந்த மாதிரி எண்ணற்ற நண்பர்கள் வந்து தொடர்ந்து இதை ஊக்கப்படுத்தி இருக்காங்க. இதெல்லாம் விட முக்கியமானது பார்த்தீங்கன்னா இதை பயன்படுத்தக்கூடிய தமிழ் அறிஞர்கள் நிறைய இருக்காங்க. குறிப்பா தமிழப்பன் அப்படின்னு சொல்லி கோவையை சேர்ந்த ஒரு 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 முதுபெரும் தமிழ் அறிஞர், அதே மாதிரி சென்னையை சேர்ந்த செங்கை பொதுவன் சொல்லி ஒரு தமிழ் அறிஞர், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா அவங்களுக்குலாம் 80-90 வயது இருக்கும். இந்த மாதிரியான மென்பொருட்கள் வந்து அடுத்த தலைமுறையினர் வந்து பயன்படுத்துவதற்கும் ஒரு வாய்ப்பா இருக்கும். இளைய தலைமுறை சேர்ந்தவங்க வந்து அதை உருவாக்குறதுக்கும் அவங்க ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறாங்க. அவங்கள மாதிரியான மூத்தவர்களுடைய ஒரு ஆறுதலும் ஒரு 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 பாராட்டும் ஒரு ஒரு வாழ்த்தும் வந்து எனக்கு இன்னும் கொஞ்சம் ஊக்கத்தை கொடுக்குதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே. சோ இப்ப neechalkaran அதுக்கான பெயர் காரணம் என்ன அப்படின்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
சரி, இது நிறைய பேர் கேட்பாங்க. நான் வந்து 2012ல வந்து 2012-10 காலகட்டத்துல இணையத்துல வரப்போ வந்து இணையம்ன்ற ஒரு கடல்ல நீந்தக்கூடிய ஒரு நபர் அப்படின்றதுக்காக நான் என்னுடைய கவிதைகளுக்கு நான் வச்ச ஒரு புனை பேர் தான் neechalkaran. என்னுடைய கவிதைகள்லாம் பார்த்தீங்கன்னா, அந்த பேர்ல தான் வந்து தொடர்ந்து இயங்கிக்கிட்டு இருந்தேன். ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் அதுவே அடையாளமாக மாறிடுச்சு. தொழில்நுட்பத்துல நம்ம எது உருவாக்குனாலும் வந்து அந்த பேர்லயே வந்து அது அப்படியே தொடர்ந்து போகுது. அதனால வந்து அதான் ஒரு அடையாளமா போயிடுச்சு.
சோ neechalkaran, உங்களோட படைப்புகள் மேல் மேலும் இன்னும் வெற்றி பெறறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள்.
நன்றி.